வணக்கம் நேயர்களே இது சானல் ஜி வெளிச்சத்திற்கு வாங்க பாலஜோதிடம் இதழில் வெளிவந்து தொடர்கட்டுரையின் தொடர் நிகழ்ச்சி படைப்பு விசு ஐயர் இனி சிந்தனைக்குப் போகலாம் வெளிச்சத்திற்கு வாங்க வீடு வாங்கலையோ வீடு என கூவி விற்குமளவுக்கு வீடுகள் மலிந்து கிடைக்கிறது அதை வாங்க பல வங்கிகள் போட்டிப் போட்டுக்கொண்டு கடன் தர முன் வந்து நிற்கிறது ஏரிகள் எல்லாம் ஏரியாவாக போய்விட்டது நீர்நிலை பகுதிகள் எல்லாம் மக்கள் குடியிருப்பு பகுதியாகி விட்டது தமிழகத்தில் சில இடங்களில் இதுபோல ஆகி வருகிறது ஆறு தாங்கல் கேணி என முடியும் பல பகுதிகள் இப்போது குடியிருப்பு பகுதிகளாகி விட்டது இது போன்ற இடங்களை அடை யாரு ஐயப்பன் தாங்கல் ஈக்காட்டு தாங்கல் திருவல்லிக் கேணி என சென்னையைச் சுற்றியே நிறைய காட்ட முடியும் இவையெல்லாம் ஒரு காலத்தில் நீர்நிலை பகுதிகளாக இருந்தவை தான் என்பது பலருக்கு தெரியாமலே இருப்பது தான் ஆச்சரியமான விஷயம் தவணையில் வாங்கிக்கோங்க எலி மனையானாலும் தனிமனை என்ன சம்பாதிச்சு என்ன சார் ஒதுங்க ஒரு கூரை வேண்டாமா என ஆளுக்கு ஆள் நம்மை வீடு வாங்க தூண்டுவாங்க உங்கள் கனவு இல்லம் என முக்கியமான நிகழ்ச்சியில் விளம்பரம் கொடுத்து ஆசையை தூண்டுவார்கள் இன்னமும் திருமணம் ஆகாதா இளைஞர்கள் மத்தியில் ஒரு குடை இருந்தால் தான் கல்யாணமே ஆகும் என்ற போலியான ஒரு மாயையில் வீடு வாங்க இம் ஹூ கடன் வாங்க வைத்து விடுவார்கள் இருபது முதல் முப்பது வருடம் நிரந்தர கடன்காரனாக இருக்க யாராவது விரும்புவார்களா என்று ஒரு நிமிடம் உங்களை கேட்டு பாருங்க உங்களுக்கே புரியும் இன்னும் மனை விற்பவர்கள் இங்கே வாங்குங்கள் சார் பெரிய பஸ் ஸ்டாண்டு வரப்போகுது மெட்ரோ ரயில் வருது விமான நிலையம் வரப்போகுது அந்த பக்கம் காலேஜ் இந்த பக்கம் ஏடிஎம் என்று எதையெல்லாமோ சொல்லி ஐந்து வருடத்தில் இரண்டு மடங்காகும் என்று நம்மை நம்ப வைத்து தலையில் விடுவார்கள் ஐந்து வருடத்தில் இரண்டு மடங்காகும் என்றால் அதை அவர்களே வைத்து கொண்டு ஐந்து வருடத்திற்கு பிறகு விற்று அதிக லாபம் சம்பாதிக்கலாம் தானே என்று கேட்டு பாருங்கள் அவர்கள் கிட்ட வரமாட்டார்கள் கடன் வாங்கினால் வருமான வரி சலுகை கிடைக்கும் அரசு தரும் வட்டி மானியம் கிடைக்கும் என்று தம்மாதுண்டு மானியம் அல்லது வரி கட்டுவதற்காக இம்மாம் பெரிய கடனை நம் தலையில் கட்டிவிடுவார்கள் வீட்டுக்கு போடுகிற முதலீட்டை அது மாதாந்திர தவணையாக இருந்தாலும் சரி அதை வைத்து கணக்கிட்டு பார்த்தால் லாபம் இருக்காது அல்லது வங்கியில் கிடைக்கும் வட்டியை விட குறைவாக அல்லது மிகச் சொற்பமான லாபமே கிடைக்கும் அந்த பணத்தை வேறு நல்ல இடத்தில் முதலீடு செய்தால் பணப்புழக்கமும் இருக்கும் பண வளர்ச்சியும் இருக்கும் அதெல்லாம் சரி தாங்க ஆனாலும் சொந்தமாக வீடு இருந்தால் தான் குடும்பத்தில் மதிப்பாங்க என்று சிலர் தெரிந்தோ தெரியாமலோ இது போன்ற கடனில் மாட்டிக்கொண்டு சிலந்தி வலையில் விழுந்த ஈ போல வெளியே பறந்து வர முடியாமல் தன் உழைப்பு நேரம் சம்பாத்தியம் அனைத்தையும் தியாகம் செய்வார்கள் மாடி வீட்டு ஏழை போல வாழ்வார்கள் ஒரு சிறிய அளவிலான வீட்டில் தன் கடன் அடையும் வரை முப்பது வருடம் வாழ வேண்டும் என்று சொன்னால் எப்படிங்க என்று யோசித்து பார்த்தால் நமக்கு வீடு வேண்டுமா என்ற கேள்விக்கு பதில் கிடைத்துவிடும் பிதுர் ராஜ்ய சொத்து அதாங்க மூதாதையர் சொத்து என்றால் வேண்டாம் என்றார் சொல்வார்கள் அது சரி அப்படின்னா ஜாதகப்படி வீடு வாங்குகிற யோகம் இருந்தால் வேண்டாம் என்றார் சொல்வது என்று நீங்க கேட்க வருவது புரிகிறது ஜாதகப்படி நான்காம் வீடு அல்லது அந்த வீட்டின் அதிபதி செவ்வாய் மற்றும் சனி இப்படியிருந்தால் வீடு யோகம் அமையும் என்பது பொதுவான விதிதான் இதில் சுக்கிரன் வந்து விட்டால் அடுக்கு மாடி வீடு சந்திரனுடன் பலமாக சேர்ந்து விட்டால் உயர் அடுக்கு மாடி என சொல்லிக் கொண்டு போகலாம் ஜாதகத்தில் நான்காம் மற்றும் பதினொன்றாம் வீடுகளுக்கு இடையே தொடர்பு இருந்தால் அதற்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்க வாய்ப்பு உள்ளது இது போன்ற அமைப்பு உள்ள நபர்கள் ரியல் எஸ்டேட் தரகர்களாக கூட இருக்கலாம் சிலர் வீட்டுக்குள் நுழைந்ததும் சந்த போல நீளமாக போன பிறகு வீடு அமையும் இவர்களுக்கு கேது குடும்பஸ்தானத்தில் இருக்கும் வீடு வாங்கும் யோகம் மட்டும் இருந்தால் போதுமா சௌபாக்கியம் வேண்டாமா யோகம் இருந்தாலும் நட்பு கிரக சேர்க்கை பெற்று இருந்தால் சாதகமான சூழலில் சோதிட படி அமைந்தால் அது ஏறுமுகமாக இருக்கும் சிலருக்கு அரசு வீடுகள் அமையும் அவர்களுக்கு சூரியன் நான்காம் வீட்டில் அல்லது நான்காம் வீட்டின் அதிபதியின் மீது தனிச் செல்வாக்கு பெற்று இருக்கும் இதேபோல பங்களா வீடு பக்கத்தில் யாரும் இல்லாத எந்த குடியிருப்பும் இல்லாத தனிமையான இடத்தில் வீடு என கூரை வீடு முதல் அடுக்கு மாடி வீடு வரை சொல்லி விடலாம் செவ்வாய் சனி இதெல்லாம் சரி இந்த நான்காம் வீட்டில் ராகு வந்து அமர்ந்து விட்டால் என்று கேட்க யோசிக்கிறீர்கள் புரிகிறது நான்காம் வீட்டில் மட்டும் அல்ல நான்காம் வீட்டின் அதிபதியுடன் தொடர்பு பெற்றால் கூட எதிர்பாராத விதமாக அவர்களுக்கு வீடு அமைந்து விடும் அது போன்ற அமைப்பு உள்ளவர்கள் அடிக்கடி வீட்டை புதுப்பித்தல் அல்லது பழுது பார்த்தல் என செலவு செய்து கொண்டே இருப்பார்கள் சொந்த வீடோ வாடகை வீடோ ஒருவரின் வசிப்பிடம் எப்படி இருக்கிறது என்று ஜாதகத்தை பார்த்து சொல்லிவிடலாம் எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க ஐயா ஆனால் பாருங்க இப்போ வீடு வாங்கணுமா வேண்டாமா என ஒரே குழப்பமாக இருக்கு என்று கேட்கிறீங்களா ரீதியில் பதில் சொல்ல வேண்டும் என்றால் கிரக யோகம் அமையும் போது வீடு அமைந்து விடும் என்று சொல்லிவிடலாம் பொருளாதார ரீதியில் சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தம் ரூல் ஃபம்யூலே இருக்கிறது அதை போடட்டு சரி பார்த்து கொள்ளுங்கள் உங்கள் கேள்விக்கான விடை கிடைக்கும் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் அன்பு நேயர்களே இது உங்கள் மனம் கவர்ந்த சானல் ஜி உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகிறது நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நலம் பெறுங்கள்